புறநானூறு 86. கல்லளை போல வயிறு. பாடியவர் காவற் பெண்டு காதற்பெண்டு எனவும் பாடம். பாடப்பட்டோன் திணை: வாகை துறை: ஏறாண் முல்லை. சிற்றில் நற்றூண் பற்றி நின்மகன் யாண்டு உளன் ஆயினும் அறியேன். ஓரும் புலி சேர்ந்து போகிய கல்லளை போல ஈன்ற வயிறோ இதுவே, தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே. என் வீட்டில் உள்ள நல்ல தூணைப் பற்றிக் கொண்டு நின்று உன் மகன் எங்கு இருக்கிறான் என வினவுகிறாய். அவன் எங்கு இருக்கிறானோ எனக்கு தெரியாது. புலி வெளியேறியுள்ள கல்லுக்குகை போல அவனை பெற்றெடுத்த வயிறுதான் இது. அவன் தானாகவே போர்க்களத்தில் தோன்றுவான். நீங்கள் அவனை அழைக்க வேண்டியது இல்லை. என் மகன் எங்கு இருக்கிறான் என கேட்டவருக்கு தாய் பதிலளிக்கிறார். அவன் எங்கு இருக்கிறானோ எனக்கு தெரியாது. புலி வெளியேறிய கல்லுக்குகை போன்றது என் வயிறு. நான் அவனை ஈன்றேன். ஆனால் அவன் தனது கர்வமான செயல்களால் தனக்கே உரிய வழியில் செல்கிறான். அவன் போர்க்களத்தில் தானாகவே தோன்றுவான். நீங்கள் அவனை அழைக்க வேண்டியதில்லை என்கிறார். இது வீரமான மகனை பெற்ற தாயின் பெருமையையும் மகனின் தனித்தன்மையையும் வெளிப்படுத்துகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.